Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு நார்மல் ரேண்டம் ரொட்டீன் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோங்க. ஹஸ்பண்ட் வந்து ஆஃபீஸ் போனதுக்கப்புறம், குட்டீஸ் எல்லாம் ஸ்கூல் போனதுக்கப்புறம் என்னோடய வேலைகள் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் வீடியோ எடுப்பேன், எடிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன், அதுக்கப்புறம் ஆஃபீஸில் போய் பிள்ளைங்களோட வேலை செஞ்சிட்ருப்பேன். ஒருவேளை யூடியூப் இல்லை, ஆஃபீஸ் இல்லை, பிள்ளைங்க யாரும் இல்லை அப்படின்னா நம்ம வந்து நார்மலாக இருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கும் பொழுது என்னுடைய லைஃப் ரொட்டீன் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். குட்டீஸ் எல்லாம் ஸ்கூல் போனாலும் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிட்டாலும் நான் வந்து வீட்டில் தனியாக இருக்கிற மாதிரியே ஃபீல் இருக்காது. ஏன்னா நம்ம வீட்டில் நாய்க்குட்டி, மீன்குட்டி, அதுக்கப்புறம் பூனைக்குட்டி இது எல்லாமே இருக்குது. இதில் ஏதாவது ஒரு உருப்படி என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு தான் இருக்கும். அதில் ஏதோ ஒன்றை தான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். இன்றைக்கி மீன் குட்டிக்கு வந்து காலையில் ஃபுட் போடாமல் போயிட்டேன்னு ஹஸ்பண்ட் வந்து சொன்னார். சரி ஓகே, முதல்ல அதுகளுக்கு வந்து தீனி போட்டு விட்டுறலாம் அப்படின்ட்டு தீனி போட்டேன். சுகஸ்தியா பிறந்த நாளுக்கு இந்த மீன் தொட்டி வந்து வாங்கி கொடுத்தோம் ஜூன் மாதம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா June, July, August, September, October, November, December, ஜனவரி 8 மாதமே ஆயிடுச்சு. அந்த மீனுக்கு வாங்கின ஃபுட்டு கொஞ்சம் தான் தீர்ந்துருக்கு, இன்னும் கொஞ்சம் இருக்குது. இன்னொரு ஒரு மாதத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா வரும். கிட்டத்தட்ட ஜூன் 6ஆம் தேதி மந்த்து ஸ்டார்டிங்லேயே வாங்கியாச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே இருக்குது. அப்புறம் மீனுக்கு வந்து தீனியெல்லாம் போட்டுட்டு மடித்து வச்ச துணிகள் வந்து கொஞ்சம் இருந்தது. அது எல்லாத்தையும் அந்தந்த செல்ஃபில் எடுத்து வைக்கலான்னு எடுத்து வச்சுட்டேன். மீதி இருக்க நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் பேசுவேன். என் தங்கச்சிகிட்ட, ஹரிதாட்ட, யாரோ ஒருத்தர்கிட்ட ஃபோன் பேசுவேன். அப்படி இல்லை கிச்சனில் ஏதாவது வேலை இருக்குது அப்படின்னா ஃபோனை எடுத்துக்கிட்டு வந்து பாட்டு போட்டு ஃபோனை வந்து இந்த ஷெல்ஃபில் தான் வச்சுருவேன். ஃபோன் வந்து என்னோடய ஃபோனை காணோம் அப்படின்னு வீட்டுக்குள்ளே தேடுனாவே இந்த ஷெல்ஃபில் தான் இருக்கும். பாட்டு போட்டு இந்த இடத்துல வச்சுட்டுனா அது பாட்டுக்கு பாடிக்கிட்டே இருக்கும். பாட்டு கேட்டுகிட்டே வந்து வேலை செய்வேன். அப்படி பாட்டு கேட்க பிடிக்கல அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் ஏதாவது ஒரு வீடியோஸ் வந்து போட்டு விட்டு கேட்டுக்கிட்டே இருப்பேன். இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா மதியமாக வந்து செஞ்சு வச்சேன். மட்டன் வந்து வீட்டில் கொஞ்சம் இருந்தது. மட்டனில் அப்படியே தண்ணி குழம்பு மாதிரி வைப்போம் பார்த்தீங்களா, அந்த போல் வந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு நல்லா மட்டனை ஒரு 4 விசில் விட்டு வேக விட்டு அதுக்கப்புறம் மிளவெல்லாம் வறுத்து அரைச்சி அதெல்லாம் வந்து ஊற்றி வச்சாச்சு. நல்லா டேஸ்டியான ஒரு மட்டன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தழை தூவி இறக்கி வச்சிடலான்னு இறக்கிட்டேன். மட்டன் குழம்பு வைக்கும் பொழுதெல்லாம் ஒன்றும் யோசிக்கலை, குழம்பு வச்சா போதும், சமையல் வேலை முடித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு செஞ்சு முடித்தா போதும்னு செஞ்சு வச்சிட்டேன். இப்போ வந்து பார்க்கும்பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா சரி அந்த பெப்பர் மட்டன் ஃப்ரை அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாமா, குழம்பு வச்சுட்டோம்ல, குட்டீஸ் வந்து ஸ்கூல்லேருந்து வரதுக்கு லேட் ஆகும், அது வரைக்கும் இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படிங்கிற மாதிரி யோசனை வந்துச்சு. சரி அதுக்குள்ளே மட்டனை வந்து குழம்பு எடுத்து மாற்றி வச்சுட்டு சரி ஏதாவது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். நார்மலாக எப்பவும் போல் சாப்பிட்டுட்டே இருந்தால் பிடிக்க மாட்டேங்குது. ஏதாவது கொஞ்சம் வித்தியாசமாக அந்த கடை ஸ்டைலில் ட்ரை பண்ணோம்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அப்படி செய்யலான்னு தான் பிளான் பண்ணியிருக்கேன்.
நேற்று அம்மா வீட்டிலேருந்து இந்த பச்சை நாட்டம் பழம் வந்து கொடுத்து விட்டுருந்தாங்க. சுகஸ்திக்கு வாழைப்பழம்னா அவ்வளோ பிடிக்குங்க. ஒரு சீப்பே இருந்தாலும் சரி, அரை சீப்பை ஒரே ஆளாக ஒரே நாளையில் தனியாக காலி பண்ணிடுவா. இன்னொரு அரை சீப்பை அடுத்த நாள் காலி பண்ணிடுவா. அந்த அளவுக்கு அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழைப்பழம்னா பிடிக்கும். இது வந்து திரண்டு இருக்குது பழம், நல்லா கனிஞ்சிருச்சு நல்லா சொல்ல முடியாது. சரி, எடுத்து கட் பண்ணி வச்சிட்டோம்னா தேவையானப்போ அவள் வந்து பிச்சு சாப்பிட்டுக்குவா அப்படிங்கிறதுக்காக எடுத்து வச்சிடலான்னு வச்சுக்கிட்டு இருக்கேன். மெயினாக எங்கள் வீட்டில் வாழைப்பழம் சாப்பிட்றாலும் சுகஸ்தி தான். ஆனால் அப்படியே வாழைப்பழத்தை பிக்கும் பொழுது ஒரு பழத்தை பிச்சுட்டு இன்னொரு பழத்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த காம்போட பிச்சு விட்ருவா. அதில் வந்து ஈயெல்லாம் மொச்சுக்கிட்டு இருக்குமா, சரி அதனால் வந்து இப்படி தனித்தனியாக நான் பிச்சு வச்சுடுவேன். பிச்சு வச்சுட்டுனா அவளுக்கு தேவையான பொழுது ஒரு பழத்தை எடுத்து அவள் வந்து சாப்பிட்டுக்குவா. பசிக்குதுன்னா கூட என்கிட்ட எல்லாம் கேட்கவே மாட்டா. அவள் பாட்டுக்கு வருவா, ஒரு பழத்தை எடுத்து சாப்பிடுவா. அவளுக்கு அந்த அளவுக்கு வாழைப்பழம்னா ரொம்ப பிடிக்கும். நான் சன்சி எல்லாம் இந்த கற்பூரவள்ளி, பச்சை நாட்டம் பழம் இந்த மாதிரி ஒரு செலக்டிவான வாழைப்பழம் தான் வந்து சாப்பிடுவோம், அதுதான் பிடிக்கும். ஆனால் சுகஸ்திக்கு செலக்டிவெல்லாம் எதுவுமே தேவையில்லை. சாதாரண பூம்பழமாக இருந்தால் கூட எடுத்து வெளுத்து வாங்கிடுவா. அவளுக்காகத்தான் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அம்மா வீட்டிலேருந்து பழம் வந்து கொடுத்து விடுவாங்க. ஒன்றை மட்டும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன், இன்னொன்று வந்து அப்படியே முடிச்சு போட்டு வச்சிட்டோம்னா சீக்கிரம் வந்து பழுத்துக்கும். அப்படியே கொண்டு போய் வைக்கலான்னு வச்சாச்சு. இனி அவளுக்கு தேவையான பொழுது அவள் பாட்டுக்கு எடுத்து சாப்பிட்டுப்பா. நேற்று நம்ம வீட்டுக்கு ஒரு பார்சல் வந்துச்சு. அந்த பார்சலை தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் அன்பாக்சிங் பண்ணி காட்ட போகிறேன். என்ன பார்சல்னு பார்த்தீங்கன்னா THE INDUS VALLEY வெப்சைட்லேருந்து சில பொருட்கள் வந்து அனுப்பிச்சி விட்டுருக்காங்க. இண்டஸ் வேலி பற்றி நான் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கே வந்து எல்லாமே தெரியும். பொருளோட ப்ராடக்டோட குவாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க எனக்கு வந்து என்ன பொருள் வந்திருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எனக்கு 3 ப்ராடக்ட் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. 3 ப்ராடக்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கேஸ்ட் அயனில் சென்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு கேஸ்ட் அயனில் சமைக்கிறது ரொம்பவே பிடிக்கும். நல்ல வெயிட்டாக இருக்குது. அப்படியே தூக்கி பார்த்தோம்னா சரியான வெயிட்டு, ஃபினிஷிங், குவாலிட்டி எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. கேஸ்ட் அயனில் ஒரு ஃப்ரை பேனும் ஒரு கடாயும் ஒரு கிச்சன் செட்டும் வந்து பார்த்திங்கன்னா அனுப்பிச்சிருக்காங்க. ஹேண்டில் வந்து அந்த க்ரீன் கலரில் ஹேண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுப்பில் வச்சு நம்ம சமைக்கும் பொழுது சூடானாலுமே வந்து பார்த்திங்கன்னா கை வந்து சுடாது, அந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி, ஃபினிஷிங் அதெல்லாம் நான் எதுவுமே சொல்ல தேவையில்லை. ஜஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் சூப்பராக இருக்குது. இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா மட்டன் பெப்பர் ஃப்ரை வந்து இப்போ நான் செய்ய போகிறேன். மட்டன் வந்து குழம்பு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த குக்கர் அது மட்டும் கழுவாமல் இருக்குது. அதையும் கழுவிட்டு அப்படியே இந்த புதுசாக வந்த பாத்திரங்களையும் கழுவிட்டு சமையல் வந்து செஞ்சிடலாம். இந்த கேஸ்ட் அயன் பாத்திரங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சீசனிங் பண்ணி தான் வந்திருக்கு. ஸோ நாம் வந்து சீசனிங் பண்ண வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. நார்மலாக நம்ம கடையில் வந்து வாங்கினோன்னா 2-3 முறை வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயத்தை போட்டு எண்ணெயை போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்து வதக்கி அதுக்கப்புறம் வந்து தோசையெல்லாம் ஊற்றினாலும் அந்தளவுக்கு நல்லா வராது. ஆனால் இண்டஸ் வேலி வெப்சைட்டில் வந்து வாங்கும் பொழுது சீசனிங் பண்ணியே கொடுத்துருவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் இதை வந்து நார்மலாக ஒரு முறை வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்ம நார்மலாக இந்த தேர் கடைகளில் இல்லைன்னா நார்மலான கடையில் போய் கேஸ்ட் அயன் பாத்திரம் வந்து வாங்கினோம்னா ரொம்ப லைட் வெயிட்டான பாத்திரமாக வந்து கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு வராது, சீக்கிரமாகவே இதாகி போயிடும், வேஸ்ட் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் அதில் தோசையெல்லாம் ஊற்றுனோம்னா அடி பிடிச்சிரும், குழம்பெல்லாம் செஞ்சோம்னாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ ஒரு டைம் நம்ம வந்து வாங்குகிறோம், நல்ல ப்ராடக்டாக இன்வெஸ்ட் பண்ணி வாங்கிட்டோம்னா காலத்துக்கு அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து கிடக்கும். நான் மேக்ஸிமம் ஒரு பொருள் வந்து வாங்கும் பொழுது கொஞ்சம் அமௌண்ட் சேர்த்தி போனாலும் பரவாயில்ல, லைஃப் லாங் அந்த பொருள் வந்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குமா அப்படின்னு தான் வந்து பார்த்து வாங்குவேன். ஹேண்டிலோட கொடுத்துருக்காங்க பாருங்கள், அப்படியே நம்ம தொட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா சூடு வந்து வராது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இண்டஸ் வேலி வெப்சைட்டில் நீங்களும் ப்ராடக்ட் வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ப்ராடக்ட் வந்து வாங்கும் பொழுது என்னோடய கூப்பன் கோட் NILA12 வந்து யூஸ் பண்ணிங்கன்னா Extra 12% discount வந்து கிடைக்கும். கண்டிப்பாக அவைல் பண்ணிக்கோங்க. கூப்பன் கோட் NILA12ங்க. இப்போ மட்டன் குழம்பு நார்மலாக வச்சாச்சு. அது சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக எப்பவும் போல் சாப்பிட்றது. ஆனால் கொஞ்சம் ருசிக்காக இந்த கடை ஸ்டைலில் சேர்த்து செய்யலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பெப்பர் ஃப்ரை வந்து செஞ்சிட்ருக்கேன். மட்டன் வந்து நல்லா அந்த குழம்புலையே வெந்து வந்துருச்சு, நல்லா பூவாட்டம் வெந்துருச்சு. இதை வந்து ஜஸ்ட்டு ஒரு வதக்கு மட்டும் வதக்கி விட்டால் போதும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு தோசைகள் வந்து வச்சுட்டு முட்டை தோசை வந்து ஊற்றி சாப்பிட்லாம். பெப்பர் ஃப்ரைக்கும் முட்டை தோசைக்கும் நல்லாயிருக்கும். எனக்கு வந்து அந்த காம்பினேஷன் வந்து பிடிக்கும். சரி, அதனால் ஒரு முட்டை தோசை ஊற்றலான்னு ஊற்றிக்கிட்டு இருக்கேன். கடைக்கெல்லாம் போனாவே நார்மல் தோசையை விட எனக்கு வந்து முட்டை தோசை, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வெங்காய தோசை, இந்த ரெண்டுமே வாங்க சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். வெங்காய தோசை வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் கொஞ்சம் சாப்பிட்றதில்ல. நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க, வெங்காயம் வந்து கடையில் முன்னையே வந்து கட் பண்ணி வச்சுருப்பாங்க, அந்த வெங்காயத்தை போட்டு சாப்பிடும்போது ஒரு மாதிரி தோசை வந்து வள வளன்னு இருக்கும், அது சாப்பிடாத அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறதால நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் வெங்காய தோசையை அவாய்ட் பண்ணிவிட்டு முட்டை தோசை வாங்கிக்கிறது. வீட்லேயுமே முட்டை தோசைனா எனக்கு வந்து ரொம்ப பிரியம். மட்டன் பெப்பர் ஃப்ரை ரொம்பவே ஈஸி தாங்க. ஒரு கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் வந்து காஞ்சதையும் கடுகு கொஞ்சமாக சோம்பு வந்து போட்டுக்கலாம். இந்த நான்வெஜ் கிரேவியெல்லாம் ஏதாவது செய்யும் பொழுது சோம்பு வந்து லைட்டாக போட்டுக்கிட்டோம்னா டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். சும்மா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா பேருக்குன்னு வதக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பெரிய வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா லைட்டாக ஒரே ஒரு பலகா மட்டும் போட்டுக்கலாம் காரத்துக்கு. முதல்லையே மட்டன் குழம்புல வந்து பார்த்திங்கன்னா நல்லா மட்டன் வந்து வெந்திருக்குது, காரமும் அதில் வந்து நல்லா ஏறி இருக்கும். அதனால் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் மட்டும் போட்டு நல்லா இந்த ப்ரௌன் கலரில் வெந்து வந்ததையும் அந்த மட்டன் பீஸு அது கூடயே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழம்பு மட்டும் இது கூட வந்து ஊற்றிக்கலாம். ரொம்ப குழம்பு தேவையில்லை, அது கிரேவி மாதிரி சத சதன்னு போயிடும். லைட்டாக கொஞ்சமாக குழம்பு வந்து வர்ற மாதிரி ஊற்றிக்கலாம். ஊற்றி இந்த குழம்பு வந்து நல்லா சுண்டி வரட்டும். ஒரு 5 நிமிஷம் அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா நல்லா சுண்டி வந்துடும். சுண்டி வந்ததுக்கப்புறம் அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 2-3 ஸ்பூனுக்கு பெப்பர் வந்து போட்டுருங்க. போட்டு நல்லா இரும்பு கடாயில் வறுத்து எடுத்திங்கன்னா அந்த மட்டன் வந்து குழம்புலேருந்து எடுக்கும் பொழுது எப்படி எல்லோ கலரில் இருக்கும், அந்த எல்லோ எல்லாம் போய் நல்லா ஒரு கருப்பு கலரில் பெப்பர் ஃப்ரை ஆட்டம் வந்துடும். இரும்பு சட்டியில் வதக்கும் பொழுது ட்ரை பண்ணி பாருங்கள். தோசைக்கு, அதுவும் முட்டை தோசைக்கு வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும்.
பார்க்கும்போதே பாருங்கள் நல்லா ஜம்முன்னு இருக்குது. நாக்கெல்லாம் ஊறுன்னு நினைக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக ஒரு முறை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். மட்டன் சிக்கன் ரெண்டுலேயுமே ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக பச்சை கருவேப்பிலையும் பச்சை மல்லித்தலையும் கிள்ளி போட்டுடலாம். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். அப்படியே தோசைக்கல்லையும் வந்து பார்த்திங்கன்னா தோசை நல்லா முருவலாக சூப்பராக வந்துருச்சு. முட்டை தோசை வந்து ஊற்றியாச்சு. இப்போ வாங்க ரெண்டும் சாப்பிட்டு பார்த்துட்டு காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பெல்லாம் நார்மலாக எப்போவுமே ஒரே மாதிரி சாப்பிட்றது தான். பட் என்றைக்காவது ஒரு நாளைக்கு இது போல் வித்தியாசமாக நமக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் மட்டன் குழம்பு சிக்கன் குழம்பு இருந்ததுன்னா அந்த குழம்பை ஊற்றி அப்படியே கலக்கி ட்ரை பண்ணி பாருங்கள், அதுவுமே சூப்பராக இருக்கும். அப்படியே இந்த மட்டன் பெப்பர் ஃப்ரைக்கும் முட்டை தோசைக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அல்டிமேட்டாக இருந்ததுங்க.
ஓ, பூக்களை செடி கொடியின் பொருள் என்று நினைத்திருந்தேன். பூவை உன்னை பார்த்த பின்னே பூக்களின் மொழி அறிந்தேன். ஓ, தலையணை என்பதெல்லாம் தலைக்கென்று நினைத்திருந்தேன். தலைவனை பிரிகையிலே தலையணை துணை எறிந்தேன். தீப்பந்தம் போன்றவன் நான் தீபம் என்று ஆகிவிட்டேன். புயலுக்கு பிறந்தவன் நான் தென்றல் என்று மாறிவிட்டேன். கருங்கல்லை போன்றவன் நான் கற்பூரமாகிவிட்டேன். சந்திரனை சந்திரனை தொட்டது யாராம் ஸ்ட்ராங்கா, அடியாம் ஸ்ட்ராங்கா. சத்தியமாய் தொட்டது யார்? நான் தானே, அடி நான் தானே. கனவு தேவதே நிலவு நீதானே, உன் நிழலும் நான் தானே. கனவு தேவதையே நிலவு நீதானே, உன் நிழலும் நான் தானே.
நல்லா திருப்தியாக சாப்பிட்டாச்சு. அப்படியே ஒரு குட்டி தூக்கம் போடலாமா அப்படின்னு தான் மனசு தோணுது. குட்டி தூக்கம் போட்டோம், இதுக்கு மேலே வெயிட் வந்து எகிரிடும், தூங்காத கௌரி அப்படின்ட்டு நானே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்துட்டேன். இந்த சொரப்பூட்டை ரெண்டும் ரொம்ப நாளாக எடுத்து வச்சு அப்படியே இருக்குது. விதைக்கு போடலாம் விதை போடலாம் அப்படின்ட்டு இன்னும் போடாமையே இருக்குது. இந்நேரத்துக்கு போட்டிருந்தோம்னா மார்கழி மாதத்துக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா காய் வந்து பிடிச்சிருக்கும். போடாமல் மிஸ் பண்ணிட்டோம். சரி காய் பிடிக்குதோ பிடிக்கலையோ இப்போவாவது போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு அப்படியே எடுத்துக்கிட்டு உக்காந்துட்டேன்.
இப்போல்லாம் நீச்சல் பழகிறதுக்கு கேன் வந்து கட்டி விடுறாங்க இல்லைங்களா? முன்னையெல்லாம் இந்த சொரப்பூட்டையை தான் கட்டி விடுவாங்க. நானெல்லாம் இந்த சொரப்பூட்டையை தான் கட்டிக்கிட்டு அடித்தேன். கொஞ்சம் சீக்கிரமாகவே பழகிக்கலாம். சொரப்போட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்மளை உள்ளே வந்து கிணத்துக்குள்ளே தண்ணிக்குள்ளே வந்து கொண்டுட்டு போகாது. அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் அந்த காலத்தில் நிறைய இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு அந்த விதையை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக வச்சுருந்தேன். எடுத்து 2 சொதப்போட்டையும் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விதையெல்லாம் முளைக்க போட்டலான்னு எடுத்து வச்சுட்டேன். முளைக்க போட்டு பார்க்குறேன். மார்கழி மாதமே முடிஞ்சிருச்சு, தையே ஆரம்பிச்சிருச்சு. இனி வருமா வராதான்னு தெரியல. எதுக்கும் சும்மா இருக்கிறதுக்கு போட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு கையில் ஒரு 10 விதைக்கிட்ட எடுத்துட்டேன். மீதி விதையை வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். காய் வந்து வந்துச்சுன்னா மறுபடியும் வந்து போட்டு விடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் ஆல்ரெடி இருந்தது தான். இருந்த காய் வந்து வச்சு அதில் வந்து பார்த்திங்கன்னா விதைக்காக விட்டுருந்தோம் இல்லைங்களா, அந்த சொரக்காயும் அந்த விதை தான். சரி, அப்படியே இந்த இடத்துல வந்து எந்நேரமே தண்ணி வந்து இருக்கும், எந்நேரமும் ஈரமாகவும் இருக்கும். அதனால் இங்கேயே போட்டு விடலான்னு அப்படியே இங்கேயே போட்டு விட்டுட்டேன். சொர விதையை போடலான்னு நான் குழி தோண்டுனா எங்கேயுமே கிடைக்காத பொக்கிஷம் இப்போ வந்து எனக்கு கிடச்சிருக்குது பாருங்க. ரொம்ப நாள் ஆச்சு இந்த பொக்கிஷத்தை எல்லாம் பார்த்து. தெரியுதான்னு பாருங்க. மண்புழு இப்போல்லாம் அதிகமாக எங்கேயுமே இருக்கிறதே கிடையாதுங்க. நிஜமாவே சொல்கிறேன், அதிகமாக எங்கேயுமே கிடையாது. மண்ணில் மருந்து அடிச்சு விட்டா அப்புறம் எங்கேங்க மண்புழு வரும்? நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மருந்து வந்து அடிக்கிறதே கிடையாது. இப்போ நாங்கள் இருக்கிற இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா அத்தை மாமா அந்த காலத்தில் அப்போ வந்து கட்டின வீடு. அப்போ இருந்தே இந்த இடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடாகவும், அதுக்கப்புறம் கொஞ்சம் மாமா வந்து தேங்காய் வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதனால் கார வாசலாகவும், மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எல்லாம் போட்டு வைக்கிற இடமாவும் தான் இருந்தது. சப்போஸ் இந்த இடமெல்லாம் ஒரு வெள்ளாமை செய்கிற இடமா இருந்து வெள்ளாமை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக எங்கள் வீட்லேயுமே மருந்து வந்து அடிச்சிருப்பாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளாமை செய்கிற இடம் இல்லை. அதனால் இப்படின்னு கொத்துல ஒரு 2 கொத்து கொத்தி விட்டதையுமே மண்புழு அப்படியே மேலேயே வந்துருச்சு. வெள்ளாமை செய்கிற இடமா இருந்தால் அவங்களும் கண்டிப்பாக களைக்கொல்லி மருந்து அதெல்லாம் அடிச்சிருப்பாங்க. இருக்கிற மண்புழுவெல்லாம் செத்து போயிருக்கும். இது வெள்ளாமை செய்யாத இடங்காட்டி மண்புழு வந்து இருக்குது. அப்படியே பார்த்துருப்பீங்க. எங்கள் வீட்டில் மெயினாக என் ஹஸ்பண்ட் வந்து என்ன சொல்லுவாருன்னா, இந்த மாதிரி ஒரு செடி வச்சு அந்த இடத்துல வந்து ஒரு குழியாட்ட வந்து தண்ணி வந்து போகிறதுக்காக விட்டுருப்போம் இல்லைங்களா, ட்ரிப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதுலேயே ஒரு 2-3 செடி வந்து வைக்கிறது தான் புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லுவார். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரம் வந்து வச்சுருக்கோம். இது வந்து மகோகனின்னு நினைக்கிறேன். அதுக்கும் அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வேலியில் படர விடுறதுக்காக இன்னொரு விதை வந்து போட்டிருக்கோம். அது வந்து பீக்கங்காயின்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா சொர விதை வந்து ஒரு 2 போட்டு விடுறோம். இப்படி போட்டு விட்டுட்டோம்னா அந்த ஒரே தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இது வந்து வந்துக்கும். சப்போஸ் தண்ணி இல்லாத காலகட்டம் அப்படின்னா கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த விதை எல்லாமே இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்துக்கும். இப்போ அந்த மகோகனி மரம் வந்து ஒன்று வச்சுருக்கோம். அதுக்கும் பக்கத்துலேயே ஒரு கத்திரிக்காய் செடி வந்து வச்சுருக்கோம். கத்திரிக்காய் செடியில் வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ கத்திரிக்காய் தினம் ஒரு 2 கத்திரிக்காய் 3 கத்திரிக்காய் அந்த அளவுக்கு தினமுமே இருக்குது. எடுத்து சேர்த்துனோம்னா ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து குழம்புக்கு வந்து கத்திரிக்காய் ரெடி ஆயிரும். அந்த இதுலேயே அப்படியே இன்னொரு ஊடு பயிராக இந்த இதையும் போட்டு விட்டுட்டோம்னா தண்ணி இல்லாத காலகட்டமாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து தண்ணி பிரச்சனை வந்து இருக்காது. 2-3 செடி வந்து பார்த்திங்கன்னா ஒரே தண்ணி ஊற்றுறதுலையே வந்து வளர்ந்துக்கும்.
எனக்கு இதை பற்றியெல்லாம் அதிகம் தெரியாது. என் ஹஸ்பண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. சரி, என்னால் முடிஞ்ச வரைக்கும் அங்கங்கே விதைகள் வந்து போட்டு விட்டுட்டேன். இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா சொர விதை வந்து இருக்குது. இது வந்து நாட்டு சொரக்காய், அந்த நீளமாக வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லை, நாட்டு சொரக்காய், கருஞ்சொரக்கான்னு சொல்லுவாங்க. அந்த சொரக்காயோட விதை தான். இதை அப்படியே எடுத்து வச்சிடலான்னு மறுபடியும் மறுபடியும் எங்கேயாவது போடுறதுக்கு நமக்கு தேவைப்படும் இல்லைங்களா, அதை வந்து எடுத்து வச்சாச்சு. கை கழுவிட்டு அப்படியே மேலே அண்ணாந்து பார்த்தா நம்ம மரத்தில் பாருங்கள், நெல்லிக்காய் மரத்தில் நிறையா நெல்லிக்காய் வந்து காய்ச்சிருக்குது. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், கீழே நிலத்துக்கும் சரி களைக்கொல்லியோ இல்லை மருந்தோ அதெல்லாம் எதுவுமே அடிக்கிறது இல்லை. மேலே செடிகளுக்கும் சரி, பூச்சி வந்தாலும் சரி, புழு பிடிச்சாலும் சரி, காய் உடிக்கிறதுக்குன்னு எதுக்குமே மருந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கிறதே கிடையாது. நல்லா அந்த வாது ஃபுல்லாகவே நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா வச்சு விட்டுருக்குது. இப்போ சீசன் ஆட்டிருக்குது. அப்படியே நானும் ஒரு 4-5 நெல்லிக்காய் அப்படியே கொத்தோடு பொறிச்சிட்டேன். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது, புளிப்பாக இருந்தது. எனக்கு மெயினாக இந்த புளிப்பான ஐட்டம் எல்லாம் தான் பிடிக்கும். மாங்காய், நெல்லிக்காய், புளியங்காய். ஆஹா, புளியங்காயெல்லாம் கிடச்சதுன்னா அப்படியே பச்சை மிளகா உப்பு வச்சு அம்மிக்கல்ல வச்சு தட்டி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு கை அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காயை பொறிச்சிக்கிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு குடு குடுன்னு உப்பு போட்டு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வரப்போகுதுன்னு நிறையா பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. விஷ் பண்ண எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 9,99,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இன்னொரு 1000 சப்ஸ்கிரைபர் தான், எப்படியும் இன்னொரு 2-3 நாளையில் வந்துரும்னு நினைக்கிறேன். வந்துருச்சுன்னா 1 மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துருச்சு. அப்படியே நம்மளோட கிவ் அவே வின்னர்ஸ் வந்து யாருன்னு அனௌன்ஸ் பண்ணி அவங்க எல்லாத்துக்கும் கிஃப்ட்டும் சென்ட் பண்ணிடலாம். 1 மில்லியன் வந்துடட்டும், வந்ததையுமே இது எல்லாமே வந்து வீடியோவாக போடுறேங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.